இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா மதுரை ஆதீனம் அவர்களையும் அன்புக்குரிய சகோதரர் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் திரு பவானி வேல்முருகன் அவர்களையும் வருக வருக என்று ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த விழாவிலே அடுத்தபடியாக அனைத்து அகமுடையார் பேரவையினுடைய நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு ராஜகுமார் தேவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வீரமும் ஈரமும் கொண்ட மண்ணுலகை எல்லாம் விண்ணுலகை தாண்டி தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக கொண்ட நமக்கெல்லாம் தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வணங்கி, சேது சீமையை மன்னருக்கு நிகராக வழிநடத்தி சென்ற மாவீரர் வெள்ளையன் சேர்வை அவர்களை வணங்கி, கல்விக்கெல்லாம் தந்தையாக விளங்கிய ஐயா மூக்கையா தேவர் அவர்களை வணங்கி, உலக அளவில் ஒரு வரலாற்று சுவடை எடுத்தோமாயின் இந்த நாடு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. நாடை தந்தை நாடு என்று யாரும் அறிவிப்பதில்லை, தாய் நாடு என்று தான் சொல்கின்றோம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்ற ஒரு மந்திரம் இருக்கின்றது. அதுபோல அந்த தாய்மார்களுக்கு உரித்தான இந்த உலக பழமொழியில் வீரத்திற்கு பேரும் நம் இனத்திலே இந்த மங்கையருக்குத்தான் இருக்கிறது என்பது இந்த மறவர் குலத்தில் மட்டும்தான். அந்த ஒரு மாபெரும் சரித்திர புகழுடைய ஆறு பங்கு நாட்டார் என்ற ஒரு வரலாற்று சுவடுடைய ஒரு நாட்டார்கள். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், சிவகங்கை சீமையை 21 ஆண்டுகள் ஆட்சி செய்த மாமன்னர்கள் மருது பாண்டியர் அவர்கள் 1780 ஆண்டுகளில் நமது எட்டயபுரத்தில் கட்டபொம்மன் அவர்கள் குடும்பத்தோடு வெள்ளையர்களால் சிறைப்பிடித்து அந்த அரண்மனையை கைவசப்படுத்திக் கொண்டிருக்கும் தருவாயில் மாமன்னர்கள் அந்த சிறைச்சாலையை உடைத்து கட்டபொம்மன் வம்சாவளியினரை மீட்டெடுக்க வேண்டும். அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது காளையார் கோவிலுக்கும் அந்த எட்டயபுரத்திற்கும் ஒரு 200 மைல்கள் வித்தியாசம் இருக்கின்றது. அப்பொழுது இந்த இடத்தில் இந்த மண்ணில் வாழக்கூடிய நம் இனம் சார்ந்த மக்களை ஒன்று திரட்டி அவர்களது ஆதரவோடு அந்த சிறைச்சாலையை உடைத்து அந்த குடும்பத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டத்தில் வரும்போது வரலாற்றில் எந்த ஒரு இனமும் பங்கு கொள்ளாத நேரத்தில் இந்த ஆறுமுக நாட்டார்கள் பரம்பரையினர் தான் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வீரவேல் வெற்றிவேல் என்ற ஒரு முழக்கம் இருக்கின்றது, எல்லோருக்கும் தெரியும். அது நம் இனம் சார்ந்த முழக்கம். அந்த முழக்கத்தை உருவாக்கியவர்களே இந்த ஆறுமுக நாட்டார்கள் தான் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். திருச்செந்தூருக்கு பழனி பாத யாத்திரை செல்லும் ஒரு பக்தர்களாக வேடமணிந்து வீரவேல் வெற்றிவேல் என்று வேல் கம்பில் அந்த மஞ்சள் துணியை அதிலே சொருகிக் கொண்டு பாத யாத்திரையோல் நடைபயணம் மேற்கொண்டு அந்த கட்டபொம்மனின் வம்சாவளியினை மீட்டெடுத்த ஒரு புண்ணிய பூமி தான் இந்த ஆறுமுக நாட்டார்களின் புண்ணிய பூமி என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட உறவு சொந்தங்களாகிய உங்களை இந்த இனியதொரு மேடையிலே சந்திக்கும் ஒரு வாய்ப்பை இந்த அகமுடையர் இனத்திலே பிறந்ததற்கு நான் பெருமை கொள்கின்றேன். எப்பொழுதும் ஒரு அரசியல் நகர்வு என்பது நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். அது நீங்கள் எல்லாம் அறிந்தது. எத்தனையோ இடங்களில், எத்தனையோ நகரங்களில், எத்தனையோ பேரூர் நகராட்சிகளில் எத்தனையோ சங்கங்கள் நடைபெற்று கொண்டிருந்த போதிலும் இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாது, இது ஒரு விழா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆறுமுக நாட்டார் நலச்சங்கத்தை உருவாக்குறோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. மறவர் சமுதாயம் வெற்றி காணும் ஒரு துவக்க நாளாகத்தான் இந்த விழா இருக்கின்றது. இப்ப ஒண்ணும் இல்லை, இங்க இருக்க இப்ப நீங்க யாரா காவல்துறையில இருந்தீங்கன்னா உளவுத்துறைக்கு நேரம் போயிருக்கும் தகவல், எப்பா இங்க நீங்க ஒரு நலச்சங்க துவக்க விழான்னு சொன்னீங்க, அது ஆறுமுக நாட்டார் நலச்சங்கம்னு சொன்னீங்கப்பா, இது 234 தொகுதியுடைய நாட்டார்களை வழிநடத்தக்கூடிய சங்கமாக உருவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த விழா. அப்பேற்பட்ட இந்த விழாவில் ஒண்ணு மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, ஒரு விழா நடக்கிறது என்றால் அந்த விழாவிற்கு ஒரு முக்கியஸ்தர்கள் வருவதெல்லாம் பெருமை அல்ல. ஒரு விழாவிற்கு எப்படி ஒரு கோயில் விழாவிற்கு பொங்கல் வைப்பதற்கு நீங்க எல்லாம் இப்ப பார்த்தீங்க, ஒரு குத்து விளக்கு ஏத்துறதுக்கு இப்ப பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பி பெரிய பெரிய மகான்கள்லாம் இருந்திருக்காங்க. இருந்தாலும் யார் அழைத்தார்கள்? வீர மங்கைகள் இனத்தில் பிறந்த இந்த மங்கையர் தான் அந்த குத்து விளக்கை துவக்கி வைக்க முடியும். அப்பேற்பட்ட வீர மங்கைகளின் அணி திரண்டு இங்கே கடல் போல் காட்சியளிக்கின்றார்கள். இதிலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள், இந்த சங்கமானது வரலாற்று சுவடுகளிலே இடம் பெயர்ற சங்கம் இல்ல, இடம் பெற்று விட்டது இன்றே. அப்பேற்பட்ட இந்த சங்கத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது சட்டத்திற்கு ஒரு இருட்டறை என்று சொல்வார்கள். அந்த சட்டம் என்பது இருட்டறை கிடையாது. சட்டத்தை உடைதறிவும் வெளிச்சமாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கும் எங்கள் அரசியல் ஆசான், இந்த ஆன்மீகத்திலும் இந்த நாங்கள் எல்லாம் எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்ய வேண்டுமெல்லாம் எங்களை சமத்துவமாக நோக்கி இருக்கின்ற அண்ணன் மகாராஜன் அண்ணன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்று, இந்த மேடையிலே இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இது தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் துர்க்கைலிங்கம் தேவர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த ஒரு நன்றியினையும், வரலாற்று சுவடுகளை இந்த தங்க தமிழகத்திலே அல்ல தேசிய அளவிலே தேசிய தலைவர் என்ற ஐயா முத்துராமலிங்க தேவரின் வரலாற்றை, உண்மை வரலாற்றை படமாக எடுத்துக்கொண்டிருக்க அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஐயா மதிப்பிற்குரிய நவமணி தேவர் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மதுரை ஆதீனத்தின் 293வது ஆதீனமாக பொறுப்பேற்று எல்லோருக்கும் ஆசி வழங்க இந்த விழா மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கெல்லாம் வழிகாட்டியாக என்னோடு எப்பொழுதும் தோழனாக என்னோடு வழிவந்து கொண்டிருக்கக்கூடிய மருது தேசிய கழகத்தின் மதிப்பிற்குரிய பங்காளி மருதுபாண்டியன் சேர்வை அகமுடையார் அவர்களையும் வணங்கி கொண்டு, தேசிய திருமகன் படத்தின் தயாரிப்பாளர் AM Chowdhury அவர்களை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும். இப்போ எல்லோருக்கும் ஐயாவினுடைய வரலாறுகளை அவர் படமாக சொல்லி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கட்டத்தில் மட்டும்தான் அந்த சௌத்ரி தேவர் என்பதை உங்களுக்கு தெரியும். ஆனால் அவரது வயது சரியான ஒரு 16 வயதில் தொடங்கும் போதே பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இந்த அட்டையெல்லாம் போடுவாங்க. புத்தகத்துக்கு அட்டை போடும்போது இந்த பேப்பர், நியூஸ் பேப்பரு, இந்த காக்கி அட்டை அதெல்லாம் எடுத்து போடுவோம். அப்பொழுதே தேவர் படம் பொறித்த அந்த அட்டையை தனது புத்தகத்திற்கு அட்டையாக போட்டு எடுத்து சென்றவர். அப்ப 16 வயதிலே தன்னுடைய ரத்தத்தில் இந்த தேவரிற்காக நாம் பிறந்திருக்கின்றோம் என்ற ஒரு கொள்கையை அவர் பிறந்ததே அதற்காக போல ஒரு இன்று உருவாகி கொண்டிருக்கின்றார். ஆனால் அதற்கு அந்த காலத்தை மக்களிடையே அவர் இந்த நிலையிலே வருவதற்கு ஒரு 30 ஆண்டுகள் எடுத்திருக்கின்றது. சரியான ஒரு பாதையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அதுபோல எல்லோர் மக்களுக்கும் இன்னும் நிறைய தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள், நிறைய நேர பொழுதுகள் இருக்கின்றது. இனி வரும் காலங்களில் என்னுடைய நான் சார்ந்துள்ள அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பின் சார்பாக அண்ணன் மகாராஜன் அண்ணன் அவர்களின் சார்பாகவும் அண்ணன் துர்க்கலிங்கம் அண்ணன் அவர்களின் சார்பாகவும் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கின்றேன். வேலம்மாள் மருத்துவமனையில் எந்த ஒரு சிகிச்சைக்காக நீங்கள் எப்பொழுது அதிலே நீங்கள் அட்மிஷன் போடுவதற்கு முன்பாக இந்த தம்பியை அழையுங்கள், உங்களுக்கு சரியானதொரு மருத்துவத்தை நான் உங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கின்றேன். எப்படி சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
அந்த வேலம்மாள் மருத்துவமனையின் சேர்மன் மதிப்புக்குரிய மாமா முத்துராமலிங்கம் அவர்கள், அவர் நானும் பக்கத்து பக்கத்து வீடு, அதனால தான் சொல்கிறேன் நான். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே அந்த மருத்துவமனையில் அட்மிஷன் போடுவதற்கு முன்னாக மதிப்புக்குரிய அண்ணன் மகாராஜன் அண்ணன் அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு, இந்த ஆறுமுக நாட்டார்களுக்கு சிவகங்கை சீமையில் ஒரு படை இருக்கின்றது என்பதை உங்களுக்கெல்லாம் நான் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் அண்ணன் மகாராஜன் அண்ணன் அவர்களுக்கு எப்பொழுது நாங்கள் தோளோடு தோளாக சமத்துவ நாயகன் சட்ட நாயகன் மகாராஜன் அவர்களுக்கு நண்பர்களாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்போம். நீங்களும் அவருக்கு உங்களது பிள்ளையை ஒரு சமுதாய எழுச்சி நாயகனாக வெற்றி பாதையில் அழைத்து செல்ல ஆசி வழங்குங்கள். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
நமக்கு முன்பாக சிறப்பான ஒரு உரையை ஆற்றி சென்ற அருமைக்குரிய அண்ணன் அகமுடையார் பேரவையினுடைய நிறுவனர் தலைவர் திரு ராஜகுமார் தேவர் அவர்களுக்கு ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை பூர்த்தி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அந்த அண்ணன் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க ஏதோ நம்ம துர்க்கலிங்கம், நல்லக்கண்ணு, வானமலண்ணன், அப்புறம் நம்ம நம்பினாச்சியார் டீ ஸ்டால், மகாராஜா இவங்கெல்லாம் பொழுதுபோகாமல் ஏதோ கூட்டத்தை போட்டிருக்காங்க அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. இங்கே இன்று இங்கே இந்த இடத்திலே கூடியிருக்க கூட்டமானது அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை உணர்த்தி இருக்கிறது. அந்த அண்ணன் சொன்னாங்க, ராஜகுமார்னா தெளிவாக சொன்னார். இதே போன்று அனைத்து ஊர்கள்லையும் நம்முடைய சமூக மக்கள் அப்படியே ஒருங்கிணைந்து, இப்போ இன்னைக்கு ஆறு பங்கு நாட்டார் இருக்கிறோம், இதை விஸ்தரித்து நாளை விஜயநாராயணன் இருக்குது, பக்கத்தில் வேப்பலாங்குளம் இருக்குது, தண்டையாறு குளம் இருக்குது, கடம்புடா இருக்குது, புளியங்குளம் இருக்குது, இப்படியே நம்ம எல்லா ஊர்களும் ஒருங்கிணைந்து அப்படியே இந்த தேவர் சமூக மக்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் இந்த தென் தமிழகத்திலே மட்டுமல்ல தமிழகத்தில் அடுத்து நடைபெறக்கூடிய ஆட்சி இந்த தேவர் சமூகத்தினுடைய ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு தான் அந்த அண்ணன் உணர்த்தி இருக்காங்க. 234 தொகுதிகளிலையும் இது போன்ற விழிப்புணர்வு இந்த தேவர் சமூக மக்களுக்கு வர வேண்டும் அப்படின்றத ஒரு விஷயத்தை உணர்த்தி இருக்காங்க. இன்று இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டமானது காவல்துறையால், அரசாங்கத்தால், மத்திய உளவுத்துறையால் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சமூக மக்கள் எத்தனை எழுச்சியாக இருக்கிறார்கள், இதற்கு சாட்சியாக இங்கே கூடியிருக்கின்ற பெண்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு மிகப்பெரிய செய்தியை வந்து ராஜகுமார்னா சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து இந்த மக்களுக்கு எந்த விதமான சப்போர்ட் என்றாலும் கூட சிவகங்கையிலிருந்து ஒரு படை வரும் என்று சொன்னார்கள். அதுதாங்க இந்த முக்குலத்தோருக்குள்ள ஒற்றுமை. அன்னைக்கு மருதுபாண்டியர் வந்து திருப்பத்தூர்ல வந்து அன்னைக்கு மருதுபாண்டியர் வந்து தூக்கிலிடும் போது அங்க வந்து பெரிய பிரச்சனை, நிறைய பேரை வெட்டிடுறாங்க. 500 பேருக்கு மேல வெட்டுப்பட்டு செத்ததாக வரலாறு. நம்ம திருப்பத்தூர் போனா வெட்டுப்பட்டு சாவோம், ஆங்கிலேயர்கள்ட்ட குண்டடிப்பட்டு சாவோம், கொலை செய்யப்படுவோம் என்று வீர மரணத்தை தேடி சென்று மரணத்தை கண்டு பயப்படாமல் அன்றே புல்லட்டு குண்டுகளுக்கு அஞ்சாமல் புறமுதுகிட்டு ஓடாமல் சென்ற ஒரு நாட்டார் இருக்கிறார் என்றால் அது இந்த ஆறுபங்கு நாட்டார். அதை யாரும் மறக்க இயலாது. ராஜகுமார்னு சொன்னதுல வந்து ரொம்ப சந்தோஷம். அது போக வேலம்மாள் மருத்துவமனையில் வந்து ஏதாவது சிகிச்சை என்றால் கண்டிப்பாக எங்கிட்ட தெரிவிங்க அப்படின்னு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு உதவிகரமாயிரும். இங்கே சவுத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் வேலம்மாள் மருத்துவமனை வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை. அங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகளுக்கு ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தினுடைய தலைவர் துர்க்கலிங்கத்தையோ சங்கத்தையோ நாடுங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் விபரம், சின்ன சின்ன ஃபீஸ் கன்செஷன் இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்புக்குரிய அண்ணன் ராஜகுமார் தேவர் அவர்களுக்கு ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அவருக்கு இந்த பொன்னாடையை ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக போர்த்தி கௌரவிக்கிறோம்.